வணக்கம் அனைவருக்கும். இது ஒரு சமையல் சவால். எனக்கு ஒரு கேக் வேண்டும்.
ரொம்ப சரி, தொடங்குவோம். எனக்கு ஒரு கோவள வேணும். அதை எரிஞ்சு நல்லா சுழற்றுவோம். இது ஏன் நடக்குது? இது இன்னும் சுழலுகுதா? அருமை. கேக்கை எடுத்து நடுவில் வெட்டி அதை அகற்றுங்கள். கேக்கை சேர்க்கவும். கோப்பை விழுந்தது. நான் முழு கேக்கையும் சில வினாடிகளில் சேர்த்தேன். கோப்பை சுழன்று விழும்போது மீண்டும் செய்யுங்கள். நான் கேக்கை கிரீமுடன் சமமாக்குவேன். நான் அதை மீண்டும் பிடித்தேன். அதை மீண்டும் எரிய விடுங்கள் மற்றும் நாங்கள் எல்லாவற்றையும் கவனமாக பேஸ்ட்ரி ஸ்பேடுலாவால் சமமாக்குகிறோம். இப்போது மாஸ்டிக் கொண்டு ஒரு வடிவத்தை உருவாக்குகிறோம். இங்கே ஒரு கைப்பிடி இருக்கும். இது என் குவளை போல தோன்றுகிறதா? இப்போது நாங்கள் நொடலா எடுக்கப் போகிறோம். ம், ஆம், அது மிகவும் சுவையாக இருக்கிறது. அதை உள்ளே ஃபுட்ஸை கிரீமால் அலங்கரிக்கிறோம். ம், அது செவ்வா இருக்கணும். இப்போ சில ஸ்ட்ராபெரி அமேல்ஸ் ஒரு ஸ்ட்ராவை சீர்ப்போம். அது என் குவளை போலவே தெரியுது. வாவ், அது ஸ்கியா இருக்கு. பாட்டி, நீ என்ன கண்டுபிடிச்ச?
நான் கேக்கின் எல்லா அதிகப்படியான பகுதிகளையும் வெட்ட வேண்டும். அப்புறம் நாங்கள் கிரீமை எடுக்கிறோம். அதை கொண்டு கேக்கை சமமாக்குவேன். அது எனக்கு தேவையான வடிவத்தை எடுக்கணும். அருமை. இப்போது நாங்கள் ஒரு சிறிய முள் எடுத்து மையத்துல ஒரு துளை வெட்டுகிறோம். அதுக்கப்புறம் நாங்க ஆப்பிள் ஜாம் எடுக்கிறோம். நான் அதை எனக்காக செய்தேன். அது சுவையா இருக்கிறது. ஆமாம், நாங்கள் அதை மையத்தில் ஊற்றி மூடுகிறோம். அப்போ ஆப்பிள் சர்பத்தை எடுத்துக்கொள்வோம். அதை என் கேக்கின் மேல் முழுவதும் ஊற்ற வேண்டும். ஓ, என் கேக் ஒரு உண்மையான ஆப்பிள் போல தோணுவதற்காக புள்ளிகளை வரைய வேண்டும். சரி, இறுதி விவரங்களை சேர்ப்போம். நான் முடிச்சிட்டேன். இது ஒரு ஆப்பிள் கேக்.
வாவ் பாட்டி, இது அருமையாக இருக்கிறது. எனக்கும் ஒரு யோசனை இருக்கிறது. நான் ஒரு அக்வேரியம் கேக் செய்ய விரும்புகிறேன். கடல் வாழை வரைய பச்சை கிரீமை பயன்படுத்துவேன். ஓஹோ, இல்லை, காத்திரு, நான் அதை செய்ய முடியாது. இது மோசமாக இருக்கிறது பாட்டி.
அமைதியாக இரு டைலர், நான் உனக்கு உதவுகிறேன். கிரீம் கொடு. அழகான கடல் பாசிகளை வரைவேன். இதோ குரல்கள். இதை பாரு, முடிந்தது. அவை மிகவும் பிரகாசமாக இருக்கின்றன. தயார்.
ஓ ஃபாட்டா, நீங்க ஒரு மாயாஜாலக்கார. எவ்வளவு அழகா இருக்குது. மீதியை நான் பண்ணலாம். எனக்கு சுவையான தேங்காய் ஜெல் இருக்குது. அதை கேக்கில் ஊத்துவேன், அது ருசியா இருக்கும். வாவ், அதை நான் அகற்ற முடியும்.
இப்பொழுது நான் இன்னும் என்ன செய்யலாம்? ஓ ஆம், எனக்கு ஒரு யோசனை வந்தது. எனக்கு ஒரு படகு வேண்டும். இப்போது நமக்கு ஒரு மீன் தேவை. ஹூம், இதோ. நான் கேக்கிற்காக ஒரு கோல்ட் ஃபிஷ் பயன்படுத்தலாமா?
காத்திரு டைலர். இல்ல, உனக்கு தேவையில்ல. நான் உனக்கு சில கம்மி மீன்களை தருகிறேன். அது சிறந்தது. சரி, இதை செய்யலாம். ஓ, அவை மிகவும் அழகாக இருக்கின்றன. அவற்றால் கேக்கை அலங்கரிக்க விடுங்கள். நான் முடித்து விட்டான். வாவ், ஜூடி, நீ சங் ஷி இ, நீங்கள் அனைவரும் தயாரா?
ஆம். உன்னால் என்ன ஷெப்?
நான் பிறந்ததே தயார். சாப்பிடுங்க ஜூடி.
ஓ வாவ், நீ எல்லாவற்றையும் எனக்காகவே செய்தாயா? நான் எங்கு தொடங்க வேண்டும்? ஒரு சிவப்பு ஒன்றுடன் தொடங்குவேன். ஒரு துண்டு எடுக்கலாம். ஓ, இதன் உள்ளே சாக்லேட். எனக்கு இது பிடிக்கும். அடுத்தது என்ன? இந்த கேக்ஸ் ஒரு மீன் குழம்பு போல தெரிகிறது. வாவ், அதை பாருங்கள். அதில் நீரை போன்ற ஜெல்லியும் மீன்களும் உள்ளன. கேக்கை சுவை கட்டும். வாவ், ஆம், சுவையாக இருக்கிறது. ஓ, எனக்கு இது மிகவும் பிடிக்கும். மற்றும் கடைசி கேக். என்ன ஒரு அழகு! இது ஒரு ஆப்பிள் வடிவத்துல உள்ளது.
உள்ளே ஆப்பிள் ஜாம் இருக்கிறது. அருமை. வாவ், மிகவும் நல்லது. வெற்றியாளராக பாட்டியை தேர்ந்தெடுத்தேன்.
ஓ, என் குழந்தை என்னை தேர்ந்தெடுத்தது. நன்றி செல்லமே. உங்களுக்கும் அதிர்ஷ்டம் இருக்கும் நண்பர்களே.
எனக்கு வானவில் வடிவிலான ஒரு உணவு வேண்டும். தொடங்குவோம். அருமை. என்ன செய்ய போகிறேன் என்று எனக்கு தெரியும். நாங்கள் மாவை எடுத்து உருட்டி உருட்டுகிறோம். இப்போது அதை பட்டைகளாக வெட்டி பிறகு வண்ணமயமான மாவின் மற்ற பட்டைகளை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கப் போகிறோம். அதை உருட்டி இது போல ஒரு அழகான டோனட் ஆகும். இப்ப அதை ஓவனில் வைக்கிறோம்னு முடிஞ்சிச்சு. இது அருமையா இருக்கு. ஆனா வாசனை எங்கிருந்து வருது? ஓ இல்ல,
நான் மாவை பொரிக்க முடிவு செய்தேன். ஏதோ தவறாகிவிட்டது. ஓஹோ, எல்லாம் எரிகிறது. பாட்டி, எனக்கு உதவுங்கள்.
என்னிடம் தீ அணைப்பான் உள்ளது. நான் உனக்கு உதவுகிறேன் செல்லமே. அதை அணைப்போம். ஓ, அது அணைந்து விட்டது. நீ என்ன செய்தாய் டைலர்?
நீங்கள் எந்த நகைச்சுவை நிகழ்ச்சியையும் விட சிறந்தவர். சரி, இதை பாருங்கள் மற்றும் கற்றுக்கொள்ளுங்கள். நான் நுடலாவால் குக்கீகளை வர்ணம் பூசுகிறேன். இப்போது என் குக்கீகளுக்கு உண்மையான வானவில் உள்ளது.
என்ன? நானும் கிட்டத்தட்ட முடித்து விட்டேன். இங்கே கிரீமை சேர்த்தால் போதும். இது மேகங்களைப் போல தோன்றுகிறதா? சரி, இப்போது நான் முடித்து விட்டேன். எனக்கும், ஆனால் இது கொஞ்சம் கருகி இருக்கிறது. இது மோசமாக இருக்கிறது.
டெய்லர், கவலைப்படாதே. ஜூடி, சிறந்த முறையில் முயற்சி செய்.
சரி பாட்டி.
நீங்கள் இதற்கு நிறைய முயற்சி செய்துள்ளீர்கள். ஓ இல்லை, அது கரிந்த உணவா? டைலர், நான் அதை சாப்பிட மாட்டேன். நான் குக்கீஸுடன் தொடங்குவேன். அவை மிகவும் அழகாகவும் வானவில் வடிவத்திலும் உள்ளன. கொள், இது ருசியாக இருக்கிறது. இது என்ன? இது பனின் போல தெரிகிறது. கிரீம் வச்சு முயற்சிப்போம். அற்புதம். ஓ, இது ருசியா இருக்குது. ஆனா யார் வென்றார்? ஹூ? நான் முடிவு செய்தேன். அது செஃப்.
நான் போகிறேன்.
நிறுத்து. என்ன, நான் வென்றேனா? சரி, அருமை. வெற்றி எனது. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
இப்போது எனக்கு சாக்லேட் செய்து கொடு. நான் காத்திருக்கிறேன்.
எனக்கு பாப்பிட்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
டைலர், ஜூடி ஏற்கனவே சாக்லேட் வேண்டும் என்று சொன்னார். அவளுக்கு அதை கொடு. ஏன் அழுகிறாய்? சமையல் தொடங்க நேரம் செல்லம்.
என்ன, உண்மையா? சரி, சாக்லேட். இது எளிது.
நான் என் பாப் இட்க்கு பெயர் வைத்தேன். இது என் சாக்லேட் அச்சாக இருக்கும். நாங்கள் உள்ள மிட்டாய் வைப்போம். இங்கே அவை உள்ளன. நிறம் வாரியாக எம் என் எம் குளிர். இப்போது நான் நுடலா எடுக்கிறேன். அதுக்கு சரியான பொருத்தம். இது மிகவும் சுவையாக உள்ளது. அதை மேலே ஊற்றுவேன். அதன் பிறகு நாங்கள் அதை ஸ்ப்ரே மூலம் உறைய வைக்கிறோம். இது இப்படி வேகமாக இருக்கும். அருமை. மோல்டிலிருந்து வடிவத்தை வெளியே எடு. என்ன, இது சிக்கி இருக்கிறது. ஆஃப் வா.
ஆமாம், நான் செய்தேன். இது வேலை செய்தது மற்றும் இது அழகாக இருக்கிறது.
அருமை அன்பே. இப்போது நான் என்ன கண்டுபிடித்துள்ளேன் பாருங்கள். மாம்பழத்தை தோல் உரிக்கவும், அதை துண்டுகளாக வெட்டி பின்னர் மிக்சியில் அரைக்கவும். வேகமாகவும் பயனுள்ளதாகவும். பின்னர் சாக்லேட்டுக்காக அச்சில் ஊற்றவும். பின்னர் ஆரஞ்சுகளால் அலங்கரிக்கவும். குளிரூட்டும் ஸ்ப்ரேய தெளிக்கவும். ஓ வாவ், அழகா இருக்குது.
பாட்டி, இது அற்புதம். சமையல்காரர் என்ன யோசித்தார்?
என்னிடம் ஒரு சிறந்த யோசனை இருக்கிறது. ஒரு ஆரஞ்சு கொண்டு அலங்கரிக்கவும். காத்திரு பாட்டி, நீங்களும் இதையே செஞ்சீர்களா?
இல்லை, ஊம், நான் அதை செய்ய விரும்பவில்லை. நான் ஒரு புதிய சமையல் முறை உருவாக்குவேன். என் சுபா சப்ஸ் சூட்கேஸை எடுக்கிறேன். ஆமாம், அதை திறக்க விடுங்கள். எனக்கு சில கிளிட்டர் தேவை. ஓ, அவை மிகவும் அழகாக இருக்கின்றன.
சமையல்காரருக்கு மின்மினி பிடிக்கும். எவ்வளவு வேடிக்கையாக இருக்கிறது! ஏன் இல்லை? சரி சரி, மின்மினியை சாக்லேட்ல ஊத்துங்கள்.
சாக்லேட் படம் by கிலோட்டர் சேர்க்கவும். இம்மை இப்போது வள கலக்கவும். ஓ, அது
ஆமா, அதை சாக்லேட் அச்சில் ஊற்று.
அதற்கு பிறகு நாம் அது ஃப்ரீசிங் ஸ்ப்ரேவுடன் அதை உறைய வைக்க போறோம். நிச்சயமாக அதை தட்டில் மாற்றுங்க. இது தயாராகிவிட்டது. இப்போது நாங்க சாக்லேட்டை தயாரிச்சுட்டோம். சுவைக்க நேரம் வந்துடுச்சுது. ஜூடி, அதை முயற்சி பை.
பொன் அப்பெட்டி கண்ணே, வாவ், நீ எல்லாம் எனக்காக செய்தாயா? நன்றி. பிங்க் சாக்லேட்டை சுவைக்கலாம். இது வேடிக்கையாக இருக்கிறது. இங்கே என்ன இருக்கிறது? இது மிகவும் எளிமையாக தெரிகிறது. சுவை மிகவும் பழமிகு. ஹூம். ஆனால் இது மிகவும் பழச்சுவையாக இருக்கிறது. சரி, கடைசி சாக்லேட்டை முயற்சிப்போம். இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. பாபிட்ஸ் போன்றது. அதை நான் முயற்சி செய்கிறேன். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. எனக்கு பிடித்திருக்கிறது. டைலர் வென்றதாக நான் முடிவு செய்தேன்.
ஏ, வெற்றி எனது! யூஹோ!
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா? அப்படியானால் அந்த லைக் பொத்தானை அழுத்தி எங்கள் சேனலுக்கு சந்தா செய்யுங்கள். பிரஸ்னாப்பியம்.